இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த லெந்தனும் நாட்களிலே நாம் சிறப்பு தியானமாக நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டுமாய் இருக்கிற தேவனுடைய சபைக்கும் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். முதலாவது, நீங்கள் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை குறித்து வேத வாக்கியம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு நான் உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவன் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே அழைத்து வந்தார். கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படியாய் அவர்களை அழைத்து வந்தார். அந்த அழைப்பிலே அவர்கள் கர்த்தரை பரிசுத்தத்தோடு கூட ஆராதிக்கும்படியாய் மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எபேசியர் இரண்டு பதிமூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினாலே அவருக்கு சமீபமானீர்கள். பாவம் என்னும் அடிமைத்தனத்துக்குள்ளே, இருளின் ஆதிக்கத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்த உங்களை கர்த்தர் மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்து அவர் சிலுவையிலே சிந்தின பரிசுத்த இரத்தத்தினாலே நம்மை சுத்திகரித்து தம்முடைய ஜனங்களாக நம்மை மீட்டு கொண்டார் என்பதை நாம் பரிசுத்த வேத வாக்கியத்திலே மிக ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். முன்னே தூரமாய் இருந்தீர்கள், முன்னே பாவத்திற்கு அடிமையாய் காணப்பட்டீர்கள், இப்பொழுதோ இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஆண்டவரை ஆராதிக்கும்படியாய், கர்த்தருடைய சபையிலே பரிசுத்தத்தோடு கூட ஆராதிக்கும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் ஒரு விசுவாசி கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட வாழும்படியாய் கர்த்தர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார், கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார், கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார் என்பதை குறித்து நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே நம்மை அழைத்திருக்கிறார். தேவனுடைய ஜனங்கள், கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். லேவியராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். நாம் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ள தெய்வம். அவரை ஆராதிக்கிறவர்கள் பரிசுத்தத்தோடு கூட ஆராதிக்க வேண்டும். இன்னும் லேவியராகமம் இருபது இருபத்தாறிலே வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியால் நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட இருங்கள் என்று கர்த்தருடைய வசனம் இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நான் கர்த்தரை ஆராதிப்பதற்காக, கர்த்தரை பணிந்து கொள்வதற்காக அவருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நாம் வாழ வேண்டும். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அழை உங்களை அழைத்தவர் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அனுதின ஜீவியத்திலே மற்றவர்களுக்கு முன்பதாக நாம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட வாழ வேண்டும், நடக்க வேண்டும் என்பதாக பரிசுத்த வேத வாக்கியத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம், அழைப்பில் பரிசுத்தத்தோடு கூட நிற்கிற ஒரு அனுபவம் உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவருக்கேற்ற பரிசுத்தம் என்று கர்த்தருடைய புஸ்தகத்திலே நாம் தேடி வாசிக்கிறோம். ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் கர்த்தரை தரிசிக்க முடியாதே. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையிலே இன்னும் அதிகமாய் நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது. நம்முடைய அன்றாட பேச்சு, அன்றாட சம்பாஷணைகள் கர்த்தருக்கு ஏற்றவைகளாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுக்கும்.
என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அன்றாட ஜீவியத்திலே நம்முடைய வார்த்தை தேவனை குறித்தும் ஆண்டவருடைய வழிநடத்துதலை குறித்தும் நாம் பேச வேண்டும். ஒருவேளை நாம் இன்னும் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் இந்த ஜீவ வார்த்தை உங்களுடைய இருதயமாகிய பலகைகளில் எழுதி கொண்டு அவைகளை குறித்தே பேசுவீர்களாக என்று வசனம் சொல்லுகிறது. நீங்கள் நடக்கும்போதும் படுத்திருக்கின்ற பொழுதும் எழுந்திருக்கின்ற பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை குறித்தே நீங்கள் பேச வேண்டும் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் தேவ வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் பதித்து வைக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் இன்னும் அழகாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இருதயத்தின் நிறைவினால் அவன் அவன் வாய் பேசும் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை பரிசுத்தவான்கள் ஆகும்படியாய் கர்த்தருடைய சபைக்கு அழைத்திருக்கிறார். நான் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. யோசேப்பை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். யோசேப்பு பார்வோன் அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டு வந்தான். ஆனால் யோசேப்பினுடைய மண் யோசேப்பு அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது பார்வோனுடைய மனைவி ஒருவேளை யோசேப்பை பாவத்திற்கு அழைக்கின்ற காட்சியை நாம் வாசிக்க முடியும். அப்பொழுது யோசேப்பு சொல்லுகின்ற ஒரு காரியம் என்னவென்றால், தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் எப்படி செய்ய முடியும்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், கர்த்தர் எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவே அவன் பாவத்திற்கு விலகி ஓடி இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு நான் உடன்படுவது எப்படி என்று சொல்லி தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்வதற்காக அவன் அவ்விடத்தை விட்டு ஓடினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இந்த உலகத்திலே நான் பாவத்திற்கு தப்பித்துக் கொள்ளும்படியாய் வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இச்சை கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும் என்பதாக நாம் வசனத்திலே அறிகிறோம். எனவே அன்றாட ஜீவியத்திலே கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட வாழும்படியாய் கர்த்தருக்கேற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக, கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுகிறவர்களாக, கர்த்தருடைய வசனத்தை சம்பாஷிக்கிறவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே நான் பரிசுத்தத்திற்கென்று அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே பரிசுத்தவான்களாய் பரிசுத்தவாட்டிகளாய் மாறிவிடுகிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிற தேவனுடைய சபை என்று கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படி என்றால் கர்த்தரை ஆராதிக்கின்ற கர்த்தருடைய ஜனங்கள் பரிசுத்தம் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும். இருதயத்தில் சுத்தம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். இருதயம் கர்த்தருடைய வார்த்தையினாலும் கர்த்தருடைய செயல்பாடுகளினாலும் நிறைந்ததாக காணப்பட வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலே பரிசுத்தத்திற்கேற்ற கனிகள் கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் எந்த அளவுக்கு கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகிறோம். ஒருவேளை நம்மை நிதானித்து அறிந்து நான் பரிசுத்த குறைச்சல் உள்ளவர்களாக காணப்படுவோம் என்றால் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுதலை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையக்கூடிய கிருபையை கொடுக்கிறார். மகிமையின் மேல் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபையை கொடுக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் எந்த அளவுக்கு கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகிறோம். பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும் என்பதாக கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, முன்னே நீ தூரமாயிருந்தாய், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற அந்த அனுபவத்திலே நான் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று கெஞ்சுவோம். அவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். அவர் உங்களை தம்முடைய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிப்பார். நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே கர்த்தருக்காக பலமாய் நிற்கிற ஒரு ஜனமாய் காணப்படுவீர்கள். கனிகள் நிறைந்தவர்களாக காணப்படுவீர்கள். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படியான அனுபவம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும், பரலோகம் சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நம நமக்கு எல்லாருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். லெந்தின நாட்களிலே எங்களையே நாங்கள் நிதானித்து அறிந்து உம் அண்டை நெருங்கி சேரக்கூடிய அனுபவத்தை நீர் குறை நிறைவாய் கொடுக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதற்காக மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட இப்படி சமூகத்திற்குள்ளே கடந்து வர, உம்மை தரிசிக்க, ஆண்டவரே உம்மை காணக்கூடிய அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. கழுவப்பட்டவர்கள், சுத்திகரிக்கப்பட்டவர்கள் என்ற அனுபவத்திலே பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைகிறவர்களாக காணப்பட கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.